அனைவரும் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நூல் Muthollaayiram. அமைப்பு முறை, ஆசிரியர் பெயர் தெரியவில்லை, பாவகை வெண்பா, சமயம் சைவம், காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டுக்கும் கிபி 8ஆம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலம்தான் இந்த Muthollaayiram தோன்றிய காலகட்டம். ஏன் காலத்தை சரியாக சொல்ல முடியல அப்படின்னா, அந்த நூலை எழுதின ஆசிரியருடைய வரலாறு சரிவர தெரியல. அதனால் அந்த நூலினுடைய காலகட்டம் அந்த 5ஆம் நூற்றாண்டிலிருந்து 8ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலமாக இருக்கலாம். ஏன்னா பின்னாடி எழுந்த நூல்கள்லாம் இந்த நூலுடைய குறிப்பு இருக்கிறதுனால இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் இந்த நூல் உருவாயிருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அதனால தான் இந்த 5லிருந்து 8 அப்படின்ற காலத்துக்கு இடைப்பட்ட காலமாக நம்ம இதை கருதுகிறோம். பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ சேர, சோழ, பாண்டியர், அதாவது 3 வேந்தர்களையும் ஒரு வேந்தருக்கு 300 பாடல்கள் வீதம் 3 மன்னர்களுக்கு 900 பாடல்களை கொண்டது தான் அந்த Muthollaayiram. அதே மாதிரி இன்னொரு தகவலும் இருக்குது. ஒரு மன்னனுக்கு 900 வீதம் 3 பேருக்கு அப்படின்னு பார்க்குறப்போ 2700 பாடல்களை கொண்டது Muthollaayiram அப்படின்ற ஒரு கருத்தையும் ஒரு சாரார் பதிவு செய்கிறாங்க. ஆனால் அது தவறானது. ஒரு மன்னனுக்கு 300 பாடல்கள் வீதம். ஒரு மன்னன் அப்படின்னா என்னது, ஒரு பரம்பரை, அந்த சேர சோழ பாண்டியர் அந்த ஒரு குலத்துக்கு 300 பாடல்கள் வீதம் 3 மன்னர்களுக்கு 900 பாடல்களை பாடியிருக்காங்க. அதனுடைய தொகுப்பு தான் Muthollaayiram. ஆனால் அந்த 900 பாடல்கள் கிடைக்கல. இன்றைக்கி கிடைக்கக்கூடிய பாடல்கள் எவ்வளோ அப்படின்னா 130 பாடல்கள் தான் கிடைக்கிது. 108 பாடல்கள் புறத்திரட்டு அப்படின்ற அந்த பணுவல் மூலியமாகவும், 22 பாடல்கள் மற்ற உரையாசிரியர்கள் மேற்கோளாக காட்டினக்கூடிய பாடல்கள். அப்படி நம்ம ரெண்டுத்தையும் கூட்டும்போது 130 பாடல்கள் தான் நம்மளுக்கு இன்றைக்கி கிடைக்கக்கூடிய பாடல்களாக இருக்குது. கடவுள் வாழ்த்தில் வரக்கூடிய இறைவன் யார் அப்படின்னா சிவன் தான் இந்த நூலில் கடவுள் வாழ்த்தில் வரக்கூடிய இறைவனை நம்ம பார்க்க முடியுது. பதிப்பு பார்த்திங்கன்னா முதல்ல ராகவ ஐயங்காரர், இவர் 1905 இந்த நூலை பதிப்பிக்கிறார். அதாவது டிகேசி ரசிகமணின்னு சொல்லுவாங்க. அவர் 1943 பதிப்பிச்சிருக்காரு. சேது ரகுநாதர் 1946, காரைக்குடி முத்து கணேசன் 1957. இவங்க 4 பேரும் பார்த்திங்கன்னா அந்த நூலை பதிப்பு செஞ்சு வெளியிட்டிருக்காங்க. இந்த நூலுக்கான பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ 3 வேந்தர்களை பற்றி 900 பாடல்களை கொண்டதால் Muthollaayiram என பெயர் பெற்றது. அதாவது 3 வேந்தர்களையும் சேர்த்தி 900 பாடல்கள். அது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்.
இதை வந்து சொன்னது யார் அப்படின்னா இலக்கண விளக்கம், அதனுடைய ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா வைத்தியநாத தேசிகர். இலக்கண விளக்கம் அதை நல்லா நினைவில் வச்சுக்காங்க. இலக்கண கொத்து சுவாமிநாத தேசிகர், இலக்கண விளக்கம் வி வை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகர், இலக்கண கொத்து சுவாமிநாத தேசிகர். அப்போ மூன்று வேந்தர்களையும் சேர்த்து 900 பாடல்களை பாடுறதுனால இதுக்கு முத்தொள்ளாயிரம் அப்படின்ற பெயர் வந்தது. ஆசிரியருடைய குறிப்பு: இந்நூலினுடைய ஆசிரியர் பெயர் அறியப்படவில்லை. தொல்காப்பிய உரையாசிரியரான பேராசிரியர் 18 கீழ்கணக்கு நூல் ஆசிரியர்களோடு முத்தொள்ளாயிரத்தின் ஆசிரியரையும் சேர்த்து பிற சான்றோர் என சொல்லியிருக்கார் ஒரு இடத்துல. அதனால் இவர் வந்து சங்க புலவர் அல்ல, அதாவது சங்க காலத்தை சேர்ந்தவர் கிடையாது அப்படின்றது தெரியுது. ஏன்னா வந்து பிற சான்றோர் அப்படின்ற ஒரு சொல்லாடலை தொல்காப்பியத்துக்கு ஒரு எழுதின பேராசிரியர் பயன்படுத்துகிறாரு. அந்த பிற சான்றோர் அப்படின்ற வகைமை பாட்டில் இந்த நூலை எழுதின ஆசிரியர் வராரு. அதனால் அவருடைய பெயர் தெரில. அப்போ இவர் வந்து கண்டிப்பாக சங்க காலத்து புலவராக இருந்திருக்க முடியாது அப்படின்னு ஒரு அனுமானிக்கிறாரு. ஆராய்ச்சி அறிஞர் தீவை சதாசிவ பண்டாரத்தார் இந்நூலில் உள்ள சில அகச்சான்றுகளை எடுத்துக்காட்டி இந்நூலாசிரியரை கிபி 5ஆம் நூற்றாண்டை ஒட்டிய காலத்தவர் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. ஏன்னா அந்த நூலாசிரியருடைய வரலாறு முழுமையாக கிடைக்கல. அதனால் கிடைக்காதனால அந்த காலத்தை சமகாலத்தில் எழுந்த இலக்கியங்களோட பார்த்து அப்போ வந்து ஒரு 5ஆம் நூற்றாண்டில் இருந்தவராக இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்நூலில் வந்து இடம்பெற்ற முக்கியமான தகவல்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, தொகை நூல் அப்படின்னு சொல்லக்கூடிய வகைமையை சார்ந்த நூல் தான் அந்த முத்தொள்ளாயிரம். தொகைமை அப்படின்ற வகைப்பாட்டில் வரக்கூடிய ஒரு நூல். சேர சோழ பாண்டிய மன்னர்கள் மீது பாடப்பட்ட பாடல்கள் அடங்கிய நூல். மூன்று குடியினருக்கும் உரிய கோதை, கிள்ளி, மாறன் முதலான பொதுவான பெயர்களே இதில் இடம்பெற்றுள்ளன. எங்கேயுமே அந்த மன்னருடைய பேரை வந்து சொல்லலை. அதாவது என்னென்னா சேர சோழ பாண்டியன் அப்படின்னு பொதுப்படையாக சொல்லாமல் அவங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த சிறப்பு பெயர்கள் நம்ம சொல்லுவோம். கோதை, கிள்ளி, வளவன், மாறன், வழுதி, செம்பியன், இரும்பறை, இப்படி அவங்களுக்கு வழங்கக்கூடிய அந்த சிறப்பு பெயர்களே இந்த நூல் மூலியம் மன்னிக்கணும், அந்த பொதுவான பெயர்களே சொல்லியிருந்திருக்காங்க. சேர சோழ பாண்டியர் அப்படின்னு எங்கேயுமே மையப்படுத்தி காட்டலை. இந்நூல் விருந்து என்னும் தொல்காப்பிய வனப்பு வகையை சார்ந்தது. இந்த நூல் வந்து தொல்காப்பியர் சொல்லக்கூடிய விருந்து அப்படின்ற அந்த வனப்பை சார்ந்தது. புறத்திரட்டு என்னும் நூல் வழியாக 108 வெண்பாக்களும் பழைய உரை நூல்களில் மேற்கோளாக 22 வெண்பாக்களும் கிடைச்சிருக்கு. அதுதான் மொத்தம் முன்னாடி நம்ம பார்த்தோம் 130 பாடல்கள் அந்த வெண்பாக்கள் கிடைச்சது. சேரரை பற்றி 23 பாடல்களும், சோழர்களை பற்றி 46 பாடல்களும், பாண்டியரை பற்றி 61 பாடல்களும், மொத்தம் 130 பாடல்கள். இதில் அதிகமாக எந்த யாரை பற்றி பாடியிருக்காங்க அப்படின்னா பாண்டியரை பற்றி தான் அதிகமான பாடல்கள் கிடைச்சிருக்கு. சிவபெருமான் தான் நாள் மீன்களையும் திங்களையும் சூரியனையும் படைத்தவன் என்ற செய்தியும், உலகம் சிவபெருமானை ஆதிரையான் என்று அழைப்பதாகவும் இந்நூலாசிரியர் இந்த நூலில் வந்து பதிவு செஞ்சிருக்காரு. இந்நூலின் பெரும்பாலான செயற்கள் அல்லது அந்த வெண்பாக்கள் வந்து கைக்கிளையை சொல்லக்கூடிய நூற்பாக்களாக இருக்குது. ஏன்னா அகம் சார்ந்து தான் நிறைய அந்த நூல் வந்து முன்வைக்குது. அதை நம்ம பின்னாடி பார்க்கவும். உலா இலக்கியத்திற்கான ஊற்று நிலையினை சொல்லக்கூடிய ஒரு நூலாகவும் இந்த முத்தொள்ளாயிரத்தை நம்ம பார்க்கலாம். அஸ்வனி முதலாக எண்ணப்படும் 27 நட்சத்திரங்கள் பற்றிய அறிவு தமிழர்களுக்கு ஆரம்ப காலத்திலே இருந்திருக்கு அப்படின்றத இந்த நூல் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சேர நாடு அச்சமில்லாத நாடு, சோழ நாடு ஏற்கள சிறப்பும் போர்க்கள சிறப்பும் உடைய நாடு, பாண்டிய நாடு முத்துடை நாடு. இது ரொம்ப முக்கியமானது. அந்த 130 பாடல்களில் 75 பாடல்கள் அகம் சார்ந்த பாடல்கள், 55 பாடல்கள் புறப்பாடல்கள். அதான் நம்ம முன்னாடியே பார்த்தோம். கைக்கிளை சார்ந்த நிறைய செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதனால தான் மிகுதியாக அகம்சா அதிகமாக இருக்குது. 75 பாடல்களில் சொல்லியிருக்காரு. மூவேந்தர் ஒவ்வொருவர் பற்றியும் 900 என கொண்டு 2700 பாடல்கள் என்ற கருத்துடையவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயங்கார், வையாபுரி பிள்ளை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த கருத்தை வந்து சொல்கிறாங்க. 2700 பாடல்கள், அதாவது ஒரு மன்னனுக்கு 900 பாடல்கள் வீதம் அப்படின்ற கருத்தை அவங்க முன் வச்சதுனால அந்த 2700 பாடல்கள் அப்படின்ற கருத்தை சொல்லக்கூடியவங்க யாருன்னா ஐயங்காரரும் வையாபுரி பிள்ளையும் அந்த கருத்தை முன் வைக்கிறாங்க. இந்த நூலில் சொல்லக்கூடிய செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ, பெண்கள் குங்கும சாந்தினை அணிஞ்சிருக்காங்க. கணவனை இழந்த பெண் ஏரி மூழ்கி, அதாவது ஏரியில் மூழ்கி இறக்கக்கூடிய வழக்கத்தை இருந்திருக்கு. அந்த இறக்கக்கூடிய வழக்கம் இருந்திருக்கு. கணவனை இழந்த பெண் அந்த என்ன தண்ணியில் இறக்கக்கூடிய வழக்கம் இருக்குது. அதாவது மூழ்கி இறந்துருப்பாங்க. நீரில் நின்று தவம் செய்தல், உலக்கை கொன்று குற்றும் பொழுது பாடல் இசைத்தல், வேட்டுவர்கள் பறவையை பிடித்து கூண்டில் அடைத்தல் முதலான செய்திகள்லாம் இந்த நூலில் முக்கியமாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த தகவலோட முத்தொள்ளாயிரம் குறித்த தகவல்கள் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.